Thiruma 360 YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
திருச்சி மேற்கு மாவட்டம் காஜாமலை பகுதி இளைஞர் எழுச்சி பாசறையின் செயலாளர் சி துரை கமலேஷ் அவர்களின் பிறந்தநாள் விழா பிப்ரவரி 4ஆம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களை சி துரை கமலேஷ் அவர்கள் நேரில் சந்தித்து ஆசீர்வாதத்தை பெற்றார். மேலும் தலைவர் அவர்கள் இனிப்பை ஊட்டி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் திருச்சி மேற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் அவர்கள் சி துரை கமலேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருச்சி மற்றும் கரூர் மண்டல செயலர் ஆக்கா தமிழாதன் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ஜே தங்கத்துரை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி ஆசீர்வாதத்தை பெற்றார். மற்றும் மண்டல செயலாளர் பெரம்பலூர் கிட்டு அவர்கள் சி துரை கமலேஷ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். காஜாமலை பகுதி துணை செயலாளர் வை சந்திரமோகன் அவர்கள் சி துரை கமலேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியில் உறுப்பினர் ஆகிறதுக்கு joinvck.comங்கிற இணையதளத்தை தொடங்கியிருக்காங்க. இதில் இன்னும் நீங்கள் உறுப்பினர் ஆகலைன்னா சீக்கிரமாக போய் உறுப்பினர் ஆகுங்க. உங்களுக்கு பண்ண தெரியலன்னா நீங்கள் கவலைப்பட வேணாம். என்னோட நம்பர் 8925888772க்கு உங்களோட ஓட்டர் ஐடியை முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் ஃபோட்டோ எடுத்து அமுச்சு வைங்க. மறக்காமல் உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் பிளட் குரூப்பு, உங்கள் பிறந்த தேதி, உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்க மாதிரி ஒரு நம்பரு, இதை அமுச்சு வைங்க. உங்களோட பின்கோடு இருக்கிற மாதிரி உங்களோட அட்ரஸை அமுச்சு வைங்க. பாராளுமன்ற தொகுதி என்னன்னு கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம்.